அங்கே நடந்து பார்த்தா தானே தும்ப தூரம் ஸ்கூலு நடந்ததான் உங்க பாப்பா கஷ்டப்பட்ட ஃபேமிலி அந்த அம்மா அப்பெல்லாம் துப்பா கஷ்டம் அங்கே ஏன் பார்த்தா தானே எந்த ஓகே வனாந்தர உலகம் இருக்கும் நடந்து பரவாயில்ல எங்க பருக்கு வனாந்தரம் காடு காடு உலகம் இருக்கும் சரியா அந்த கடவாத ஏகப்பட்ட மா பறவைகள்ல அதை பக்ஷிகள் எல்லாம் நெத்துன்றது உகுந்துனோம் அங்கே தான் அவன் ஏன் மடத்தனா அங்கேயே அஞ்சுக்கு வந்துட்டோம் நீங்கள் அஞ்சுக்கு வந்துடு நீ ஏன் மடி அஞ்சுக்கு வந்துடு அஞ்சுக்கு வந்து எல்லாம் ஒழிஞ்சும்பேன் இல்லை ஒழிஞ்சும்பியா ஏன்னா தாரணம் இல்லை அது வனான் தப்பி பத்தாத்தி அஞ்சுக்கு ஏதாவது ஒழிஞ்சிக்குவியா ஒய் நீ ஒய் இல்லை அஞ்சுக்காத சரி அது கொச்சதான் அஞ்சுக்கு பார்த்தா சரி நடிவு ஆரஞ்சுவேன் திருச்சி இன்னும் அஞ்சுக்கு வந்து என் மடிவு

ಅವ ಏನು ಮಾಡಿದ ಸರಾವಣ್ಣ ಏನು ಮಾಡಿದ ಹಂಗೇ ಯೋಚನೆ ಮಾಡಿದ ನೀ ದೇವ್ರ್ ಬೇಕಾ ಸ್ಟೇಟ್ ಬೇಕಾ ಮುಡಿ ಮಾಡಿದ ನೀ ಏನ್ ಮಾಡಿವಿ ಅವನ ಅಂತ ಅನಿಸಿಲ್ಲ ದೇವ್ರ ತಾನ ಬೇಕು ನಂಗೆ ಸ್ಟೇಟ್ಲಾ ಅಂದು ಬೇಡ ನಮ್ಮ ಮನೆ ಹೋಯ್ತಾ ಒತ್ತೂದು ಹಂಗೇ ಮಾರಿಡಿತ್ತು ಬೂದ ಒಳಗೆ ದಾಡಿದ್ದಾರೆ ದೇವ್ರು ದೇವ್ರು ಹಂಗೊಬ್ರು ಆ ಮುನಿವರ್ ಅದ್ರ ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ ನಾನು ಟೆಸ್ಟ್ ಮಾಡಕ್ಕೆ ತ ಬಂದ ನೀವು ನಿಜಕ್ಕೆ ಹೆಂಗಿದ್ದಿ ದೇವ್ರ ನೋಸ್ಕರಲ್ಲ ನೀ மாடித்தி ஸோ இங்கே ஸ்லேட் நீ பத்திரம் ஆகிட்டுக்கோ இஸ்லேட்லி ஏன் பரவரும் ஏன் பந்து அங்கே நடந்துருந்து ஸ்லேட்டை கையில் கூப்பிட்டு விட்டுருத்தாரே இவன் நேராக ஓத்தானா போய் தோடத்துலே அவன் டே அவன் முதல்ல டெஸ்ட் மாடுக்கல அது நடித்தே அந்த டெஸ்ட் மாடுக்கல இங்கே யோசனை படுத்தானா ஏன் பேக்கு நம்ம ஏன் அங்கே யோசனை படுத்தானா அவன் உள்ள கண்டு தெரியலா டெய்லி ஸ்கூலு ஏங்க ஓத்தானாவா நடந்து வளக்க வயது ஏன் வசதி அவன் வளக்க உலக கூலியே வளக்க வைக்கப் போறீட்டே ஸ்கூல் ನಡೆது வளக்கு பதிலா 얘는 எதுக்கு அன்னை வசதியா இருந்தா ஏன் ஏன் ಬೇಕு ஸ்கூலி ನಡೆது ஓतिया? இல்ல அதர் எங்க நீ? நீ ஸ்கூலி எங்க ஓதி? ஆ ஆட்டோ இல்லಂದ್ರ அவர் அங்க சைக்கிள் பேக்கு அங்க பரிதானா மறுதின நோடுதானா வெளியே மனம்தே கேனி திண்டுதே சைக்கிள் சைக்கிள் திண்டுதே சந்தோஷந்தர சந்தோஷம் நீ ஆஹா ஆ ஃப்ளைட் நான் ஏன் மடுக்கு பத்ரவா இதுக்கு கு அங்க தெல்ட சைக்கிள் சூப்பரா ஸ்கூலி ஓய்தா செந்தா ஓய்தா ஓதால ஃப்ளைட் நீ ஏன் ஞாபாவே எத்து ஃப்ளைட் ஞாபாவே எத்து வந்தத எல்லா மக்களும் கேள்த டி எப்பரா உனக்கு மட்டும் சைக்கிள் தச்சது எங்களுக்கெல்லாம் சைக்கிள் இல்லையாடா அப்படிதானா அவங்க எழுத்தா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் எனக்கு யார் வாங்கி தந்தா எங்கள் அப்பா தான் வாங்கி தந்தாரு அப்படின்னா அந்த சைக்கிள் வாங்கினது எங்களுக்கு ட்ரீட்லாம் கிடையாதாடா அங்கே கேள்வி கிளா கண்டு படத்தில் என்னடா வேணும் ஸ்கேலுங்கடா கடா அங்கே தானா நாளைக்கு வரும்போது எனக்கு லட்டு வாங்கிட்டு வாத்திருத்தலாம் மக்கள் சரிடா கொண்டு வரேன்டா திருட்டு நேராக மனைத்தானா மனைய வந்து லட்டு கையில் கொஞ்சம் ரூபாய் ஆகும் இல்லை

மக்கள்லாம் பயங்கர சூப்பராக தேங்க்ஸ்ரா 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 அங்கே தென் சந்தோஷம் தாழலாம் அது நைட்டு வந்தா வந்து மணிலே செந்தாங்கே அடுத்த நல்ல அந்த அப்பனையை மைசிர்ல இந்த கெம்மு அந்த அப்பனையை ஆக அய்யோ நம்ம டானிக்கு எல்லாம் கூட ரூபாய்ல ஏன் மாடாது நாங்கள் தெளி விசாரப்படுத்தாத பார்த்த ஏன் எழுதா நேராக அப்பத்தில் அப்பா ஏன் டானிக்கு பேரது கொட்றீ அங்கே தெளிதா டானிக்கனா அந்த அப்பா கொட்டிரு பரது கொட்ரு இங்கே நேராக வந்தால் ரூமில் ஒய்த ஆ டானிக் எஸ்ன வரது எனக்கு இந்த டானிக் வேண்டுன்னு வர வரத்துல முந்தை கேன்னு முந்தி விடுத்துருத்தோ டானிக் அப்போ நானே இனிமேல் ரூபானை சேசிட்டு தொகுந்து கொட்ட பார்த்துல அப்போதை கொட்டுருத்தானா அப்புறம் சந்தோஷா மகா நம்ம இத்தாவது மாடிதலா ரொம்ப உள்ள கெண்டு சந்தோஷா இந்த மாதிரி நேராக ஸ்கூலியை வயது அத்தில் ரா கெண்டு அந்த கெண்டு தான் வயசு கிரி ஏன்னா ஆகணும் ரொம்ப கெ கெட்ட கெண்டு ஆண்டு ஆகுன்னு மெல்ல கெளுத்த டே எப்படோ அவங்ககிட்ட சைக்கிள் வந்திருக்கு மறுநாள் லட்டு வந்து கொடுத்த என்னோட நீ ரொம்ப சந்தோஷமாக வேற இருக்க என்ன விஷயம் சொல்கிறோம் அதான் இருக்கு அப்படிதான் வேணும் எளிதா சொல்ல மாட்டேன் இல்லை அவன்தான் சரி ஃப்ரெண்டு தானே திருசின்ட்டோ எங்கள் வீட்டில் ஒரு ஸ்லேட் இருக்குது அந்த ஸ்லேட்டில் என்ன எழுதுனாலும் அப்படியே கிடச்சிரும் அதனால அந்த ஸ்லேட்டை நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின் கெண்டு எழுதித்தோ கெண்டா சரியான லூஸாக இருக்கேடா நீயே அந்த ஸ்லேட் இருக்குன்ற உடனே நைட் டைம் எழுதி வச்சுருக்க வேண்டியதானே எனக்கு வந்து ஒரு முப்பது கிலோ தங்க வேணும் இருபது கிலோ வெள்ளி வேணும் ஒரு நூறு கிலோ வைடூரியம் வேணும்னு எழுதி வைக்க வேண்டியதானடா டானிக்கு லட்டு சைக்கிள் வாங்கிட்டு இருக்காங்க தானா ஆகத்தான் சரணனியே தோர்த்த ஆஹா நான் ஏன் மாட்லா கூட மாடலாங்க விட்டுட்டா உள்ளா நோவு இதே பேக்கே வம்பா அதாவது நினைச்சிட்டு நம்ம தோறலாங்க வைக்கலாம் சரி இது நைட் போய் நான் ஏதாவது பரதாந்து நினைச்சின் தானா நேராக மனையை ஓயிட்டா எல்லாம் அப்பா அம்மா நிதி ஆயிடுத்து மேலே ஓய் ஆ கூட அவ்வளோ கை நடுத்தானா சிலேக்ட் நான் காணேன் காண காணே உடுத்தானா மேலே உடுத்தானா களை உடுத்தானா கூடு நெட்லாம் பிச்சு பிச்சி ஆகத்தானா எல்லா சலம் நோயிட்டா ஒன்று சலியாஸ் எட்டு வந்து சலியா சட்டில்லவா எங்கோ உடிக்க நோடானா எப்படியும் சுக்கலாம் ஓ தடுத்தா குத்துத்தானா இந்த அப்பா வந்து எதுக்குடா ஆள்ட எழுக்கடை தரேன் அந்த அப்பா வந்து உண்மனை ஏழாந்தாத்து நினைச்சிதா சரி பேடா ஏற்கு இல்லைப்பா நான் வந்து பத்ரவா வந்து இது நான் ஃபோட்டோ நான் ஃப்ரெண்டோட ஃபோட்டோ நட்டியிட்டேன் ஆ போட்டோ காணாங்க வைத்தா அதுதான் அடுத்த சும்மா திட்டா ஸ்லேட்ல தேயிட்டு மாதிரி தானா இவன் சரவணத்து நான் லவுட்டி இருக்கு தெரிவிட்டு நைட்டு நைட்டு அவன் பல்லாக்கு பிடிச்ச மனையை வந்து அந்த அம்மா பண்ணி தரலாங்க இந்த குடி வந்து மேலே துமிக்கி மேலே ஸ்லேட்டை மனையை விட்டா அவன் ஓரளவு உள்ள மனைவி தானா உள்ள மனை சூப்பர் மனை அவன் நைட் ஏன் மாட்டேதான் அந்த அப்பா அம்மாட்டில் தேய்தான் அஸ்லேட்லி பரிலக்க கொச்ச அதை ஏன் படிதா புடிசு புடிசாக ஏன் ஆரமிச்சுதா எனக்கு எங்கள் வீடு முழுக்க தங்கம் வேணும் வீடு முழுக்க வெள்ளி வேணும் பெரிய கோட்டை வீடு வேணும் அங்கே எல்லாமே வரதுட்டா வரதுட்டு ஏன் மாட்டாட்டா செந்திட்டாட்டா அந்த மணிலே அந்தமனிலே கிரி அந்த மணிலே நிறுத்திட்டா மருதினா வெளியே எது அவன் நினைச்சுதானா மனப்புள்ள வெளியே இருந்து வயிறு இருந்து அது இருந்து இதுதானா மருதின வெளியே நொடியிற கண்ணு முடிச்சு நோடுத்தானா தானா பூதம் அவனை தூக்கிட்டு நோயிடுது என் மறுத்தம் அஞ்சு பதில் நடி டைவான் ஐயோ ஐயோ பூதம் பூதன் எழுத்த வேண்டா சிலிட்ட திருடிட்டு வந்துட்டு எளிதா வைக்கிற மௌனை அவனுக்கு வா அவனைய போட்டு நாங்கள் சூப்பு குடிக்க போறோம் தூக்கிட்டு எடுத்து இரோட பூதனும் அஞ்சு நடுக்க அழுத்தானா ஐயோ நீ விட்டுருங்க விட்டுருங்க அந்த ஸ்லேட்டை நான் எடுக்கல அதை எடுத்தது யாரு சரவணன் தான் அவங்க தான் நான் எடுத்தேன் யாரா சரவணன் அவனையும் கூப்பிடுறேன் அங்கேயே அவமானிட்டு அவன் சரணன் தானே அவனும் தூக்கிட்டு இரண்டு தூக்கிட்டு நேராக மேலே போயிட்டுரு மேலே ஒய்துறேன் இவன் இத்தான் ஸ்லெட் கூட்டுருல நான் ரிஷி இதாரி முனிவர் அந்த வந்து தொண்டை விட்டு இடம் தரணும் ஆஷின் நோய் எடுத்த சரணன் ஏன் மாட்டேதா நேராக போய் காலி வந்து நமஸ்காரம் மாட்டேதான் தெரியும் அந்த வேணும் ஏன் சரவணா நீங்கள் தானே ஸ்லேட் நான் கொட்டேன் இங்கேயதாக அவனையும் கொட்டி எனக்கு தெரியுது மற்ற வேணுதா

நான் டெஸ்ட் மாலை கொசரை கொட்டேன் நீ உள்ளவனா இதை கண்டி நீ டெய்லி முதல் தினம் ஏன் பருதி ஸ்லேட்டு மட்டுத்து பருதி மருதினா ஏன் பருதி லட்டு மட்டும் பருதி அதக்க மருதினா ஏன் பருதி ஏன் பருதி டானிக் மட்டு பருதி அப்போ நீங்கள் ஆகலாம் கரெக்டாக பந்து அந்த இவன் தேதி ஏன் மாயிட்டா அதுலேயே தண்டியாக பறந்துட்டான் அங்கே பெரிய அந்த பேரை சாப்பிட்டு பெரியா இருந்தாங்க சார் இவன் தான் கிரி அதுதான் தார் தூக்கிட்டு வாங்கினான் பூதம் படத்தில் முனிவர் தரீங்களா

இல்லை ஒழுங்கா காலை வரட்ட வரை அங்கே தர பூதூன இடம் தூந்து மணிக்கு வந்துட்டு தார் அவருடைய கிரியாணல் தானே சரணம் சரி நான் தான் தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுருவேன் ஒரு சவணம் என்ன தானே அதெல்லாம் பரவாயில்லடா டெய்லி எனக்கு ஒரு நாள் உனக்கு ஒரு நாள் சரி உனக்கு வேணுங்கிறத ஒரு நாள் நீ எடுத்துக்கோ எனக்கு வேணுங்கிறோம் நான் ஒரு நாள் எடுத்துடுவேன் ஓகேயா நான் சொல்லித்தரேன் ஓகே எனக்கு திருத்தாரா இடம் ஃப்ரெண்ட் ஆகிடுது ஏறா உனக்கு எடுத்து கதை முடியுது கதை எசர் வேணும் சர ஏ ஏ ரே ஏ ரே கதை எசுரேண்ணா நான் ஏன் ஹலோ